வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இன்னைக்கு நான் பேச போகிறது ரொம்ப ஒரு சென்டிமெண்ட்டாக என்னையே பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம். நாம் சின்ன வயசுலேருந்து ரசித்த சில ஆளுமைகள் கடைசியில் அவங்க ஏதோ ஒரு சாதிக்குள், மதத்துக்குள், ஒரு குறிப்பிட்ட வட்டாரத்துக்குள் தன்னை அடக்கிக்க விரும்பக்கூடிய நிலைக்கு கடைசி காலத்தில் போயிடுறாங்கங்கிறப்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. நான் யாரை சொல்கிறேன்னா, திரைக்கதை மன்னன், இயக்குனர், நடிகர், மரியாதைக்குரிய கே. பாக்கியராஜ் அவர்களை பற்றி தான் பேசுகிறேன். எனக்கு இவர் மீது ரொம்ப மரியாதை உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நான் பிராமின் ஒரு தமிழ் சினிமாவில் வந்து ஒரு ஹீரோயிசமான இருந்த தமிழ் சினிமாவில் ஹீரோயிசத்தை முழுக்க உடைச்சு ஒரு பொண்டாட்டிக்கு சேவை செய்கிறது, தங்கச்சிக்கு உதவி செய்கிறது, பொண்டாட்டிக்கு துணி துவைச்சு போடுவது, இதிலெல்லாம் அவமானம் கிடையாது. இப்படி ஆம்பளை செஞ்சால் என்ன தப்பு? குழந்தைக்கு பால் கொடுக்கறது, பொண்டாட்டி இல்லாத நேரத்தில் குழந்தைய தூங்க வைக்கிறது, சித்தி குழந்தைங்க அக்கா குழந்தைங்களை பார்த்துக்கிறது, ஏன் ஆம்பளைனா இந்த வேலையெல்லாம் பார்க்கக்கூடாதா அப்படின்னு ஹீரோக்கள்னாலே வெறுமனே சண்டை போடணும், உடம்ப சிக்ஸ் பேக் வச்சுருக்கணும், 10 பேரை அடிக்கணுங்கிற கான்செப்டை போய் ஒரு கதையின் நாயகனாக திரையில் தோன்றியவர். அப்பேற்பட்ட படங்களை எடுத்து பெண்களினுடைய ஏகோபித்த ஆதரவை பெற்றவர் வந்து இயக்குனர் பாக்கியராஜ் அவர்கள். இவருடைய படங்கள் வந்து சாதி மதத்திற்கு அப்பாற்பட்டு எல்லா மக்களும் விரும்புவாங்க. கிராமத்து மக்கள், நகரத்து மக்கள், படித்தவங்க, படிக்காதவங்க, யாருமே இவங்க இந்த ஜாதி அந்த ஜாதி எதுவுமே பாக்கியராஜ் படத்தில் இருக்காது. யதார்த்தம், சமுதாயத்தினுடைய யதார்த்தத்தை அப்படியே பிரதிபலிக்கக்கூடியவர் பாக்கியராஜ். தன்னுடைய எந்த படத்துலையும் தன்னுடைய சாதியை அவர் படத்தில் காண்பித்ததே கிடையாது. அவர் என்ன சாதினே யாருக்கும் தெரியாது. எனக்கே கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி இந்த நிறைய அந்த ஜாதி கட்சியெல்லாம் தோன்றி எல்லாரும் அந்த ஜாதி இந்த ஜாதி, திராவிட கட்சிகள், திமுகவில் இவங்க இருக்காங்க, அதிமுகவில் அவங்க இருக்காங்க, பெரியார் யார் தெரியுமா அப்படின்லாம் அந்த அப்படி ஒரு குரூப் பேச ஆரம்பிச்சிச்சுல. எனக்கு அப்போதான் பாக்கியராஜ் வந்து இந்த சமுதாயம் எனக்கு அப்படின்னே தெரியும். ஏன்னா பெரும்பாலானவர்கள் பாக்கியராஜ் என்ன நினைச்சிருப்பாங்கன்னா, கோயம்புத்தூர்காரனோடனே எல்லாரும் கவுண்டர்னு டிஃபால்ட்டாக நினைக்குவாங்க. அப்படிதான் அவர் இருந்தார். அவருடைய படங்களுமே கவுண்டர் சமுதாயத்தை அடிப்படையாக வச்சு தான் 2-3 படங்கள் வந்திருக்கு. அப்புறம் நகர்ப்புறத்தை அடிப்படையில் பொதுவான படங்கள் எடுத்திருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் அவர் தன்னுடைய சமூகத்தை இதுவரையும் அவர் காண்பித்ததே இல்லை. அது முல்ல நான் தெலுங்கு மொழி பேசுகிறவன் அப்படின்னு அவர் காமித்து கொண்டதே கிடையாது. நல்லா தமிழ் பேசுவார். தமிழ் மக்கள்கிட்ட தான் ஓட்டு இது எலெக்ஷனை சந்திக்கும் போது கூட தமிழர்கள்ட்ட தான் பேசினார். தமிழில் தான் படம் எடுத்தார். வேறு இண்டஸ்ட்ரியில் அவர் நடிச்சிருக்காரான்னு கூட தெரியாது. இந்திய எதிர்ப்பு உணர்வை காண்பித்தார். ஒரு திராவிட இயக்க உணர்வாளராக வெளிப்படுத்தி கொண்டார். அவருடைய பல படங்கள் முற்போக்கு சிந்தனை கொண்ட படம் தான். புதிய வார்ப்புகளாக இருக்கட்டும், ஏன் இது இது நம்மால ஒரு பார்ப்பனரும் நாவிதருக்குமான திருமணம், எல்லாரும் நம்மாலையா, இது நம்மாள் அப்படிங்கிற அந்த உணர்வுக்கு வரணுங்கிற ஒரு பெரியாருடைய கருத்தை எடுத்து பேசினார். அந்த படத்தில் பெரியாருடைய வசனங்களை சொல்லுவார் பாக்கியராஜ். என்னை வந்து கருப்பு சட்டக்காரங்க மீட்டிங்கில் கலந்துக்கிட்டேன், அதில் என்னை அடித்ததெல்லாம் என் கண்ணு இப்படி ஆயிடுச்சுன்னு குமரிமுத்து பேசுகிற மாதிரி ஒரு டயலாக்கை வச்சுருப்பார். அதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. அந்த காலத்தில் எந்த அளவுக்கு பிராமின் டாமினேஷன் இருக்கும் சென்சார் போர்டில், அதையெல்லாம் தாண்டி பாக்கியராஜ் வந்து இது நம்ம ஆளு அப்படிங்கிற படத்தை எடுத்தார். எல்லா திராவிட கழகமும் பெரியாரிஸ்டுகளும் பாக்கியராஜை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. அந்த பாக்கியராஜ் வந்து இன்னைக்கு வந்து கம்மவா நாயுடு அப்படிங்கிற ஒரு சாதி சங்க விழாவில் கலந்து கொண்டு கம்மவா நாயுடுனா என்னன்னு தெரியுமான்னு தெலுங்குல பேசுகிறார். எனக்கு அவர் ஒரு கம்மவா நாயுடுங்கிற ஒரு சாதி சங்க நிகழ்வில் கலந்து கொண்டது எனக்கு அதிர்ச்சி. சார், உங்களை தேவர், நாடார், கவுண்டர், முதலியார், பள்ளர், பறையர், அகமுடையர், செட்டியார் எல்லாருமே உங்களை கொண்டாடுறாங்க சார். சார், ரஜினிகாந்த் ரசிகர்களுக்கு கமலஹாசனை பிடிக்காது, கமலஹாசன் ரசிகர்களுக்கு ரஜினிகாந்த் பிடிக்காது. ஆனால் ரஜினி, கமல், பிரபு, சத்யராஜ், கார்த்திக், விஜய், அஜித் எல்லா ரசிகர்களுக்கும் பாக்கியராஜை பிடிக்கும். பாக்கியராஜுங்கிறது நீங்கள் வந்து ஒரு சாதி கடந்த முகம் சார். நீங்கள் சாதி கடந்த முகம், சாதி மதம் கடந்து பாக்கியராஜா இது நம்மளுப்பா, எப்பா பொழுது போகும்பா, எப்பா ட்ரேட்மார்க்ப்பா, அவர் ஜோக்கு ஒரு மாதிரி வித்தியாசமா அப்படி உள்குத்து வச்சு வச்சிருப்பார் பாரு, இன்டர்வல்ல ஒரு முடிச்சு போடுவார் பாரு, கிளைமேக்ஸ் அதை அவுத்து விடுவார் பாரு அப்படின்னு அவர் மீது அவ்வளோ ஒரு மரியாதை. எல்லா சாதி மத முஸ்லீம் எல்லாருமே உங்களை விரும்புகிறாங்க. இப்போ வரையும் அப்படிதான் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. உங்களுடைய பொன்விழா ஆண்டில் டி ராஜேந்தர் உங்களை பற்றி எவ்வளோ பெருமையாக பேசுகிறாரு, ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் உங்களை பற்றி எவ்வளோ பெருமையாக பேசுகிறாரு. தளபதி படத்தினுடைய கிளைமேக்ஸை எப்படி மாற்றிருக்கணும்னு பாக்கியராஜ் சொன்னதை கேட்டு ரஜினி மிரள்றாரு. அப்படியா, ஆமாம்ல ஆமாம்ல, சூர்யா அப்படி போயிருக்கக்கூடாது, தேவா தான் வந்து பண்ணியிருக்கணும், சூர்யா பண்ணி இப்படி கிரேட். பாக்கியராஜ் சார், சார் இன்னும் 24 நேரமும் சினிமா பற்றி யோசிக்கிறாரு, பாக்கியராஜ் சார் மாதிரிலாம் யாரும் கிடையாது ஸ்கிரிப்ட் ரைட்டர் அப்படிங்கிறார். அப்பேற்பட்ட சூப்பர் ஸ்டார் வந்து உங்களை அவ்வளோ தூரம் புகழ்றாரு. ஏன்? நீங்கள் கம்மாவா நாயுடுங்கனாலையா? நீங்கள் கோனாரா இருந்தாலும் அவர் புகழ்ந்திருப்பார், உடையாரா இருந்தாலும் புகழ்ந்திருப்பார், அருந்ததியரா இருந்தாலும் புகழ்ந்திருப்பார், முஸ்லீமா இருந்தாலும் புகழ்ந்திருப்பார், தேவரா இருந்தாலும் புகழ்ந்திருப்பார். உங்களுடைய திரைக்கதை தான் சார் உங்களுடைய அடையாளம், உங்களுடைய அறிவு தான் உங்களுடைய அடையாளம், உங்களுடைய ஸ்கிரிப்ட் ரைட்டிங் தான் உங்களுடைய அடையாளம், அந்த நகைச்சுவை, சென்ஸ் ஆஃப் ஹியூமர் அதுதான் உங்களுடைய அடையாளம். இதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு எங்க யாருக்குமே தெரியாத அடையாளமான கம்மவா நாயுடு அப்படின்னு சொல்லி அதை தெலுங்குல வேற பேசுறீங்க. ஏன் சார் நீங்க தமிழ்நாட்டில் இருக்கிறீங்க, தமிழர்கள் தானே உங்களை கொண்டாடுறோம். எந்த ஆந்திராக்காரங்க உங்களை கொண்டாடினாங்க? நீங்கள் தெலுங்கு உங்கள் தாய்மொழியை உங்கள் வீட்டில் பேசுறீங்கன்னா அது யாரும் தடுக்க முடியாது. அதில் யாரும் அது வந்து உங்களுடைய உரிமையும் கிடையாது, இயல்பு, டிஃபால்ட். இப்போ நான் தமிழன், எனக்கு தமிழ் தான் தெரியும், என் தாய்மொழி தமிழ், நான் தமிழில் பேசுறதை யாரும் தடுக்க மாட்டாங்க. இன்னொருத்தர் தெலுங்கு பேசுகிறேன்னு தடுக்க மாட்டேன், அவங்களுடைய மொழி. ஆனால் நீங்களாம் அதுக்கு அப்பாற்பட்டவங்க சார். சார் இப்போ அதே இதில் செல்வ பெருந்தகை கலந்துருக்காரு, கம்மவா நாயுடு சங்க விழாவில் செல்வ பெருந்தகை காங்கிரஸ் கமிட்டி தலைவர் போய் கலந்துருக்கிறார். அதை நான் வந்து சமூக நல்லிணக்கமாக பார்க்குறேன். ஒரு வேற ஒரு சமூகம் வேற ஒரு கட்சியை சார்ந்தவங்கள ஒரு மரியாதைக்கு கூப்பிட்டு அவங்க கலந்துக்கிறதுங்கிறது வேற. நீங்கெல்லாம் சாதி அடையாளத்தோடு கலந்துக்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப எங்களுக்கு வருத்தமாக இருக்கு. அதில் தெலுங்குல வேற பேசுறீங்க.
அப்ப நீங்க நான் நாயுடு, கம்மா நாயுடு, நான் தாய்மொழி தெலுங்குன்னு அழுத்தி இதுல நீங்க பதிவு செய்யறீங்கன்னா அது வந்து அப்ப இவ்வளவு நாளா எங்களுடன் இருந்த நெருக்கத்தை ஏன் நீங்களே விளக்கிக்கிறீங்க சார்? உங்களுக்கு இந்த தமிழ்நாடு, தமிழ் சமூகம், தமிழ் சினிமா, தமிழ் ரசிகர்கள் தராத அங்கீகாரத்தை அந்த கம்மா நாயுடுங்கிற 3% 3% இருப்பாங்களா? சரி, 5%, 10% கூட வச்சுக்குவோம் சார். உங்களை 100% தமிழ்நாடு கொண்டாடுச்சே சார். எங்க பாக்கியராஜ், நம்ம இயக்குனர் பாக்கியராஜ், இது நம்மாலு பாக்கியராஜ். உங்களுக்குன்னு ஒரு ட்ரேட் மார்க்கு. ஹீரோ கண்ணாடி போட்டு வர முடியுமான்னு காமித்த முதல் ஆள் நீங்கள் தான். கண்ணாடி போட்டு நீங்கள் அப்படி திரும்பிட்டு இப்படி பண்ணுறதுங்கிறது ஒரு ட்ரேட்மார்க் சார். உங்களை சொல்லி தான் அடுத்து பாக்கியராஜுங்கிறது தமிழ் சினிமாவில் ஒரு பெஞ்ச் மார்க். இவ்வளவு அடையாளம் கொடுத்த தமிழையும் தமிழ்நாடையும் தமிழ்நாட்டு மக்களையும் தாண்டி எக்கரை பண்ணி நீங்கள் தெலுங்குல பேசுறீங்க. எனக்கு கேட்கவே ஒரு மாதிரி இருக்கு. என்ன பேசுறீங்கன்னு எனக்கெல்லாம் தெரியல. உங்களுக்கு எதுக்கு சார் குறிய சாதிய அடையாள அட்டாளம்? உங்களை போன்ற பிரபலங்கள் எல்லா சமூகத்தினரும் கொண்டாடக்கூடிய நிலையில போய் ஜாதி சங்கத்தில் உட்காந்து இப்போ நீங்கள் என்ன அதில் நீங்கள் இது பண்ண போறீங்க? அங்கே ஒரு அரசியல்வாதிகள் போறாங்க, அரசியல்வாதிகள்ட்ட அவங்க ஏதோ ஒரு கோரிக்கை வைக்கிறாங்கன்னா பரவாயில்ல. நீங்கள் சாதி கடந்து உங்களை கொண்டாடி இருக்காங்க. இப்போ உங்க சினிமாவில் நீங்கள் என்னைக்காவது நீங்கள் நாயுடு காமிச்சிருக்கீங்களா? ஒரு கவுண்டர் படங்கள் மாதிரி நடிக்கிறீங்க, கவுண்டர் சாதி படங்கள் மாதிரி தான் நடிச்சிருக்கீங்க. ஏன் அதில் காமிக்கல? அப்போ உங்களுக்கே தெரியுது எதுக்கு ஒரு தெலுங்கு அடையாளம், எதுக்கு ஒரு சாதி அடையாளம் வேணான்னு நீங்கள் நினச்சிருக்கீங்க. நீங்கள் வளருகின்ற நேரத்தில் நீங்களே நினச்சிருக்கீங்க. ஒரே ஒரு படத்தில் அந்த அவசர போலீஸ் 100, அந்த எம்ஜிஆர் செத்து போனோன்னே இது பண்ணி எடுத்தீங்களா, அதில் சில்க் ஸ்மிதா தெலுங்கு பேசுவாங்க. அந்த படத்தில் மட்டும் நாயுடு போலீஸ் கேரக்டர் நாயுடு அப்படின்ட்டு அதை காமெடி கேரக்டராக தான் காமிச்சிருப்பீங்க. நாயுடுங்கிறத நீங்கள் கெத்தா கூட காமிச்சிருக்க மாட்டீங்க. யோ நாயுடு அப்படின்னா இந்த வந்துட்டே அப்படின்னு பயந்து தொடநடுங்கி ஒரு போலீஸ் கேரக்டராக தான் நீங்களே காமிச்சிருப்பீங்க. சில்க் ஸ்மிதா பாவா பாவா அப்படின்னு தெலுங்குல பேசுகிற மாதிரி காமிச்சிருப்பீங்க. அந்த படத்தில் உங்களை நாயுடுன்னு யாரும் ஐடென்டிஃபை பண்ணியிருக்க மாட்டாங்க. நீங்கள் ராசுக்குட்டியில் கவுண்டராக வருவீங்க, எங்க சின்ன ராசால கவுண்டராக வருவீங்க, அங்கெல்லாம் பொள்ளாச்சி கவுண்டரு என்ன அப்படிங்கிற மாதிரியான படத்தில் காமிச்சிருப்பீங்க. இன்று போய் நாளைவால கவுண்டர்னே சொல்லுவீங்க. ஏன்டா கவுண்டருங்க எனக்கு புத்தியை காமிச்சீங்க, கவுண்டர்னு சாதி பேரை சொல்லியே சொல்லுவீங்க. அப்ப பொதுவா உங்களை ஹீரோவா மக்கள் ஏத்துக்கிறதுக்கு நீங்க ஒரு கவுண்டர் அப்படி ஒரு பெருந்திரளான ஒரு சமூகத்தை மாதிரி காமிச்சிருக்கீங்க. அது கூட நீங்க படத்துக்காண்டி பண்ணியிருப்பீங்க, அந்த கதைக்காண்டி தான் பண்ணிருக்கீங்க. அதுல கூட நீங்க சாதி பெருமை பேசல, நான் ஒத்துக்கிறேன். நீங்க எந்த படத்துலையும் எந்த சாதி பெருமை பேசுனது கிடையாது. அதனால தான் உரிமையா நான் உங்களை பேசுறேன். இப்போ இதே அந்த கவுண்டம்பாளையம்னு ஒரு படம் எடுத்த ரஞ்சித் சாதி வெறியோடு பேசினா நான் எனக்கு கோபம் வராது, நான் கண்டுக்கவே மாட்டேன். ஏன்னா ரஞ்சித் ஒரு ஆளே கிடையாது. ஆனா நீங்க முற்போக்கானவர்னு நாங்கள் நம்பிக்கிட்டு இருக்கோம். நீங்க போனதான் எனக்கு வருத்தம். அங்க போயிட்டு நான் ஒரு கம்மா நாயுடு நீங்க பேசுறது ஒரு பிரபலமானதுக்கு அப்புறம் ஒரு சாதியை பெருமையா சொல்லி பேசுவது ரொம்ப அவமானமா இருக்கு சார். அதாவது ஒரு பாதிக்கப்பட்ட சமூகத்தின் பக்கம் நிற்பது என்பது வேற, அதற்காக அரசிடம் உரிமை வைத்து போராடுவது என்பதை நான் ஆதரிக்கிறேன். வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு பேச நீங்க ஒரு கம்மா நாயுடுங்கிறது ஏதோ ஒடுக்கப்பட்ட சமூகமா இருக்கா, ஒரு பாதிக்கப்படுதா அப்படி நீங்க அதுக்கான குரலா மாறணும் கிடையாது. அது முழுக்க ஒரு நாயுடுனாலே தமிழ்நாட்டில் சென்னையில நாயுடுகளுடைய டாமினேஷன் என்ன, எப்படி நாங்கள் வந்தோம்னு பெருமை பேசுகிற ஒரு மீட்டிங். அதில் ஜாதி சங்கங்கள் போகட்டும், மாற்று சாதி அரசியல்வாதிகளை கூப்பிடுறது ஒரு ஆரோக்கியமான முறை. இப்போ நீங்க இதுல போய் நானும் நாயுடு தான், நானும் கம்மா நாயுடுன்னு சொல்லும்போது இதுகாரும் நீங்கள் சேர்த்து வைத்திருந்த புகழ் இருக்கு இல்லையா தமிழர்கள் மத்தியில். நீங்கள் திருமணம் பண்ணது நாயுடு சமூகம் கிடையாது, உங்கள் பையன் திருமணம் பண்ணது நாயுடு சமூகம் கிடையாது, நீங்கள் கலப்பு திருமணம், உங்கள் பையனுக்கு சாதி மறுப்பு திருமணம். அப்போ நீங்கள் சினிமா அடிப்படையில் அந்த மாதிரிலாம் வந்துட்டீங்க. அது ஆரோக்கியமான விஷயம், நல்ல விஷயம். எம்ஜிஆர் தான் பார்த்து பண்ணி வச்சாரு. சாதி மறுப்பு திருமணம் தான், நாயுடுன்னு சொல்லி நீங்கள் திருமணம் பண்ணிக்கல, அதெல்லாம் பாராட்ட வேண்டிய விஷயம். ஏன் நீங்கள் சாதி அமைப்பை தாண்டி பெரிய ஆள் ஆயிட்டீங்க சார். உங்களுக்கு பொண்ணு கொடுக்க எல்லா சமூகத்தினர்களும் ரெடியான அந்த அளவுக்கு பணம், பேர், புகழ், அடையாளம் வந்துருச்சு. அதெல்லாம் ஊதி உடைச்சிட்டு கடைசி காலத்தில் நாங்கள் நாயுடு, தெலுங்கு செப்பஸ்தாரு, சப்பின் ஸ்டாருன்னு எதுக்கு உட்காந்து நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க? அதுவும் சாதி உணர்வோடு பேசுவதே தமிழ் பெரியார் மண்ணில், சமூக நீதி மண்ணில் ஒரு அருவருப்பான விஷயம்தான். அது எந்த சாதி பேசினாலும். நீங்கள் இப்போ கம்மாவா நாயுடுங்கனால சொல்கிறேன், எந்த பிரபலங்கள் தான் சாதி குறித்து பேசும்போதும் தமிழர்கள் அருவருப்பாக தான் பார்ப்பாங்க. இந்த சாதி இல்லை, எல்லா சாதியும். சில பேர் மாதிரி தமிழ் சாதிகள், இது தெலுங்கு சாதிகள்னா நான் பார்க்கல. சில பேர் அப்படி ஒரு குரூப். நான் வந்து குறிஞ்சாங்குளத்தில் பறையர்களுக்கும் நாய்க்கர்களுக்கும் பிரச்சனை வந்தபோது நான் அதை குரல் கொடுத்து பறையர்கள் பக்கம் நம்ம பேசணும், அங்கே ஒடுக்கப்படக்கூடாதுன்னு பேசணும். அதே இது ஒரு தேவர் சமுதாயத்துக்கும் தலித்துக்கும் பிரச்சனை வந்தாலும் நம்ம அதில் ஒடுக்கப்பட்ட மக்கள் பக்கம் தான் நிற்க போகிறோம். வன்னியர்களுக்கும் பறையர்களுக்கும் பிரச்சனை வந்தாலும் நம்ம அதில் பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் தான் நிற்க போகிறோம். அதனால் நமக்கு இந்த நாயுடுவா வன்னியரா தேவராங்கிறது முக்கியம் இல்லை. யார் பாதிக்கப்படுகிறார்கள், யார் பக்கம் நியாயம் இருக்கோ அவங்க பக்கம் நிற்க போகிறோம். வன்னியர்களின் இடஒதுக்கீடுக்காக நிற்போம், வன்னியர்களுக்கு நீதிபதியில பிரதிநிதித்துவம் வேணும்னு நிற்போம். அதே வன்னியர்கள் பறையர்களை கோயிலுக்குள்ள விடலைன்னு சொன்னால் நம்ம டக்குன்னு அந்த இடத்துல ஒடுக்கப்பட்ட ஒரு பக்கம் போய் தான் நிற்போம். அதனால இப்போ நீங்கள் இப்போ சில பேருக்கு அந்த செலக்டிவ் உண்டு, தமிழ் ஜாதியா தெலுங்கு ஜாதியான்னு பார்த்து அரசியல் பண்ணுவாங்க. நமக்கு அப்படி கிடையாது. சாதி தமிழனுக்கு எதிரி. தமிழ் அரசியலுக்கு சங்க இலக்கியத்திலிருந்து சாதின்னு ஒன்றும் கிடையாது நமக்கு. இது ஆரியர்கள் புகுத்துனது சாதி அப்படிங்கிற இது. நம்ம தமிழர்களின் அடையாளம் மொழி, நம்ம தமிழ் மொழி, நம்ம தமிழ் மாநிலம், தமிழ்நாடு, சமூக நீதி, இதுதான் நம்மளுடைய அடையாளம். ஸோ இதற்கு எதிராக ஒரு பிரபலங்கள் போகும்போது நமக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. பாக்கியராஜ் போன்றவர்கள் போகும்போது அவருக்கு நிறைய கடன் சுமை வந்துருச்சு, பிஜேபியில் சேர போறாருன்னு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி பிரச்சனை வந்தப்ப அவர் பிஜேபியில் டக்குன்னு பதறிக்கிட்டு அவர் அறிக்கை விட்டார், பாக்கியராஜ் அறிக்கை விட்டார். பாக்கியராஜ் அவர்களே உங்களுக்கு நினைவு இருக்கும், தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, எம்ஜிஆர், கலைஞர் இவர்கள் வழியில் நான் வந்து இருந்திருக்கேன். நான் மாறி மாறி அரசியலில் திமுக அதிமுக இருந்தா கூட இந்த அடிப்படையான திராவிட தலைவர்கள் பாதையில வந்திருக்கேன். நான் எப்படி பாஜக மாதிரி ஒரு கட்சியில சேர்வேன்னு கேட்டீங்க. அப்போ உங்களுக்குள்ள இருந்த திராவிட உணர்வு உங்களை பேச வைத்தது. என்னதான் இருந்தாலும் பெரியாரிய உணர்வு உங்களுக்குள்ள இருக்கு, அந்த கான்சியஸ். அப்பெல்லாம் எங்களுக்கு பெருமையா இருந்துச்சு. பாரு, பிஜேபின்னு சொன்னோன்னே பதறிக்கிட்டு ஒரு தமிழன், ஒரு பாக்கியராஜுங்கிற ஒரு தமிழன் குரல் கொடுக்குறான்னு சந்தோஷமா இருந்துச்சு. இன்னைக்கு என்னன்னா கம்மவா நாயுடு செப்பண்டின்னு தெலுங்குல பேசுறீங்க. தமிழர்கள் நீங்க வீட்டுக்குள்ள தெலுங்கு பேசுறது வேற, ஒரு ஜாதியில போய் இந்த ஜாதின்னு பெருமையா பேசும்போது நாங்க உங்களை அப்ப நாங்க தான் தப்பா நினைச்சிட்டோமோன்னு வருத்தமா இருக்கு. நாங்க உங்களை எங்காலும் நினைச்சுக்கிட்டு இருக்கோம் சார். தமிழ்நாட்டில் உள்ள எல்லா சமூகத்தினரும் எங்களை போன்ற பெரியாரிஸ்டுகள், மார்க்சியவாதிகள், பத்திரிகையாளர்கள் எல்லாரும் பாக்கியராஜியா இவர் எல்லாருக்கும் பொதுவானவர் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது நீங்க போய் கலந்துக்க கூடாது.
இந்த அரசியல்வாதிகள் கலந்து கொள்வதும் ரொம்ப நமக்கு வேதனையாக இருக்குது. ஒரு அமைச்சராகி எல்லா சாதியினுடைய ஓட்டையும் பெற்று அமைச்சரானவர்கள் போய்கிட்டு நான் இந்த சமூகத்தை சேர்ந்தவர்னு, அந்த சமூகம் நம்ம சமூகம் எப்படி தெரியுமாங்கிறாங்க. நான் சொல்கிறேன், உங்கள் சமூகம் மட்டும் வாக்களித்தா நீங்களாம் வெற்றி பெற போறீங்க. எல்லா சமுதாய மக்களும் வாக்களிச்சு தானே யாராக இருந்தாலும் ஜெயிப்பாங்க. அப்போ அரசியல்வாதிகள் இப்படி பேசுவதே தப்புனா, அவங்களுக்காவது ஏதோ ஒரு அரசியல் இருக்கு, அந்த ஓட் பேங்க் வேணும், இந்த மாதிரி ஏதோ ஒரு கணக்கு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எல்லா கட்சியிலையும் இப்படி இருக்கிறாங்க. ஆனா உங்களை போன்ற நடிகர்கள் இப்படி போக வேண்டிய அவசியம் என்ன? கடைசி கால தேவை இருக்கா? கடைசியில சாதியில போய் தான் விடணுமா? ஒரு சாதியிலேயே பிறந்து ஒரு குறுகிய வட்டத்துக்குள் வாழ்ந்தவங்க ஒரு சாதி கட்சிக்காரர் இப்படி போறதை நான் விமர்சனமா பார்க்க மாட்டேன். ஆனா நீங்களாம் அப்படி இல்லை. ஸோ நீங்க இப்படி போக வேண்டிய தேவை எங்கிருந்து வருது? ஒரு பொது அடையாளத்துல இருந்து சுருக்கிக்கிட்டு நான் இந்த ஜாதி தான் அப்படின்னு போகக்கூடிய அடையாளம் உங்களை போன்றவர்களுக்கு வருது. பாக்கியராஜுங்கனால தான் நான் இப்போ பேசுறேன். இதே இது மோகன்ஜி, இந்த கவுண்டம்பாளையம் ரஞ்சித், இவங்களாம் நான் அப்படி பேச மாட்டேன். ஏன்னா அவங்களாம் சாதியவாதியாக தான் அடையாளப்பட்டிருக்காங்க. அவங்களுடைய அடையாளமே சாதியவாதி என்பதுதான். உங்க அடையாளம் அப்படி கிடையாது. தமிழர், தமிழ் இயக்குனர், நல்ல நகைச்சுவையாக படம் எடுப்பார், சிந்திக்கிற மாதிரி படம் எடுப்பார், ரொம்ப கிரிட்டிக்கலான விஷயத்தை அணுகுவார், ஒரு நாவல் மாதிரி இருக்கும், ஒரு சிறுகதை மாதிரி இருக்கும். 80s மன்னன் இவர் அப்படின்னு உங்களை அடையாளப்பட்ட நீங்கள் ஏன் சார் போய் ஒரு சாதிக்குள்ளே விழுந்துக்கிறீங்க? உங்களுக்கு தான் முத்திரையே இல்லையே. சில நடிகர்கள் தவிர்க்க முடியாம அந்த முத்திரை வருது. இப்போ சிவாஜி, பிரபு, கார்த்திக்குலாம் அவங்க மறுத்தாலுமே அவங்களுக்கு ஒரு முத்திரை விழுந்துருச்சு. ஆனாலும் அவங்க சாதி கடந்து நேசிக்கப்படுறாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு பெரும்பான்மை சமூகங்கனால அந்த முத்திரை விழுந்துருச்சு. உங்களுக்கெல்லாம் அந்த முத்திரையே பெரிய லெவலில் இல்லையே. நீங்களா ஏன் வலிந்து போய் நான் இதுதான் இதுதான் காண்பித்துக் கொள்றீங்க? உங்க கொங்கு மண்டலத்தில் பிறந்த மணிவண்ணனுக்கு இந்த முத்திரையை குத்த ட்ரை பண்ணாங்க. மணிவண்ணனை நிறைய பேர் கொங்கு மண்டலங்கனால வேற சாதின்னு தப்பா நினைச்சுக்கிறாங்க. அவர் அந்த சமூகத்தை சேர்ந்தவர் இல்லை. உடனே கண்டுபிடிச்சு மணிவண்ணனை, ஐயா நீங்க நம்ம சமுதாயம் நிறைய பேருக்கு தெரியாம இருக்கு, வாங்க நம்ம ஜாதி கூட்டங்களுக்கு வாங்குங்கிறப்ப மணிவண்ணன் கடைசி நான் பெரியாரிஸ்ட், மார்க்சிய தோழராக இருந்தேன், திராவிட இயக்க சிந்தனையாளர், ஈழ ஆதரவாளர், இதுதான் என்னுடைய அடையாளம், என்னைய போய் இந்த ஜாதிக்குள்ள 2.5% 5.5% அடைக்க பார்க்காதீங்கன்னு சொன்னவர் மணிவண்ணன். மணி உங்க பகுதியை கொங்கு மண்டலத்தில் சேர்ந்தவர் தான். ஏன் மணிவண்ணன் மாதிரி உங்களால் இருக்க முடியல? ஸோ அந்த கம்மாவா நாயுடு சங்கத்தை கேட்டுக்கிறேன், ஐயா இவரை மாதிரி ஆட்களை ஏன் இழுத்து விடுறீங்க? பாக்கியராஜ் அவர்களே, அவங்க கூப்பிட்டாலும் நீங்கள்லாம் போகலாமா? உங்களுக்காக எவ்வளோ இப்போ ரஜினியிலேருந்து எல்லாரும் உங்களை எப்படி தமிழ்நாடு அரசு தமிழர்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் போய் கடைசியில் இப்படி போய் மாட்டலாமா? அரசியல்வாதிகள் ஓட் பேங்காக போகலாம், நீங்கள் உங்களுக்கு எதுக்கு இது? நீங்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது கூட உங்களுக்கு இந்த முத்திரை கிடையாது. பெரும்பாலும் கட்சி ஆரம்பிச்சுட்டா அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க சாதியெல்லாம். அப்போ கூட உங்களுக்கு இந்த முத்திரை கிடையாது. உங்கள் படங்கள்ல இருந்தும் உங்களை அப்படி கண்டுபிடிக்க முடியாது. அதான் அந்த அவசர போலீஸ் அந்த சில்க் ஸ்மிதா கேரக்டர் மட்டும்தான் நீங்கள் நாயுடுங்கிற மாதிரி வந்து, மற்ற எந்த படத்துலையும் உங்களுடைய இது வராது. அந்த எங்க சின்ன ராசாலெல்லாம் முதல் சீனே தாழ்த்தப்பட்ட மக்கள் தெருவில் சாமி வரணும், தேர் வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் தெரு பக்கம் வரணும் அப்படின்னு நீங்கள் வசனம் பேசுவீங்க. பின்னாடி அதிமுக கொடி இருக்கும், இது எங்க காலம் அப்படின்னு. ஏடிஎம்கே பிரச்சாரத்தை கூட தலித் விடுதலை அரசியலோடு சேர்ந்து பேசினவர் பாக்கியராஜ்.
இப்படி ஒரு சாதாரண படங்களில் கூட சாதி ஒழிப்பு இந்த மாதிரி விஷயங்களை சேர்த்து நீங்கள் வசனங்கள் வச்சிங்க. அப்படியான பாக்கியராஜ் வந்து தன்னுடைய கடைசி காலத்தில் சினிமா வாய்ப்பெல்லாம் இழந்ததுக்கப்புறம் ஜாதி கட்சியில் போய் சேருகிறார், ஜாதி கட்சியை அடையாளத்தோடு இருக்கிறார், தெலுங்குல பேசுகிறாரு அப்படிங்கிறதுலாம் எங்களுக்கு வருத்தமாக இருக்குது. நீங்கள் வீட்டில் தெலுங்கு பேசுகிறீங்க, இதெல்லாம் உங்களுக்கு இது இயல்பாக உங்கள் வாழ்க்கை முறையே சாதியிலிருந்து வெளியே போயிருச்சு. உங்கள் பையனுக்கு ஒரு மலையாளி, நீங்கள் திருமணம் பண்ணது உங்கள் சமூகம் கிடையாது. நீங்களே ஒரு முற்போக்கான அடுத்த பிராட் ஒரு பெரிய பரந்துபட்ட வாழ்க்கைக்கு போயிட்டீங்க அந்த குறுகிய வட்டத்திலிருந்து. நீங்கள் எதுக்கு திருப்பி திருப்பி போய் அந்த சாதிங்கிற வட்டத்துக்குள்ளே போய் சடங்குகளுக்குள்ளே மாட்டிக்கிட்டு நான் தமிழர்கள் எல்லாரும் கொண்டாடுறப்ப தமிழ் மொழி அல்லாத இன்னொரு மொழியில் பேசிக்கிட்டு ஏன் இப்படி பேசுகிறீங்கிறது எனக்கு வருத்தமாக இருக்குது. நம்ம எல்லா மொழிகளையும் எல்லா மாநிலத்தையும் மதிப்பவங்க, எந்த சமூகத்தினருக்கும் பாதிக்கப்பட்டாலும் குரல் கொடுப்பவங்க நம்ம ஜீவா டுடே பார்த்தவங்களுக்கு தெரியும். அதனால் நமக்கு யாரும் எதிர் நிறுத்த போகிறதில்ல. ஆனால் உங்களை போன்றவர்கள் குறிப்பிட்ட வட்டத்தில் நின்று நான் இது சாதி தான், நாங்கள் இதுதான், நாங்கள் இல்லைன்னா இது இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்களாம். ராதாரவி ஒரு முறை பேசினார் இப்படி தான், எங்கள் சென்னைனாலே தெலுங்கர்கள் தான், நாங்கள் தான் அப்படின்னு. அப்போயே எனக்கு ரொம்ப அருவருப்பாக இருந்ததுன்னா, ராதாரவியாவது ஒரு வில்லன், அவர் பெரிய மக்கள்கிட்ட பாப்புலர் பெரிய பிரபலமாக இருந்ததில்லை, நீங்கள் பிரபலமானவர், அவரெல்லாம் வில்லன் கேரக்டராக நடித்தவர் தான். அவருடைய ஏன்னா எம்ஆர் ராதா அப்படி பேச மாட்டார், ராதாரவி இப்படி பேசினார். அவர் இப்படி பேசுனது கேட்டால் எம்ஆர் ராதாவே அடிச்சிருப்பார், என்னடா தெலுங்கன் தமிழன் பேசுகிற, நான் தமிழ்நாடு தானே நான் சோறு போட்டுச்சு உனக்குன்னு பேசியிருப்பார். ஸோ அவங்க அப்படி சாதி உணர்வோடு பேசுவதை கூட நான் சகிச்சுக்குவேன். உங்களை மாதிரி கதாநாயகர்கள், இயக்குனர்கள், தமிழர்கள் கொண்டாடியவர்கள் திருப்பி திருப்பி நாங்கள் வந்து இந்த சாதி தான் பேசுறது, அது தமிழ் ஜாதியோ தெலுங்கு ஜாதியோ, எதுக்கு ஜாதி பெருமை பேசுகிறீங்க? நம்ம மாநிலம் தமிழ்நாடு இன்னைக்கு என்னென்ன பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கிறது, டெல்லி எப்படிலாம் வஞ்சித்து கொண்டிருக்கிறது. நீங்கள் இந்த முந்தான முடிச்சில் டயலாக் வச்சுருப்பீங்க, ஒரு வடக்கன் வந்து உங்களை அடிக்கிற மாதிரி, நான் திருப்பி அடிக்கவா தமிழன்னு சொல்லி அடிச்சுட்டு தமிழனுடைய பலத்தை பார்க்குறியான்னு டயலாக் இருக்கும். பாரதிராஜா தான் டேரக்டர் மாதிரி சீனு நான் இருக்கா? அந்த அளவுக்கு டெல்லி எதிர்ப்பு, வட இந்திய எதிர்ப்பு, தமிழ் உணர்வெல்லாம் படத்தில் காமிச்சு நாங்கள் கைத்தட்டணும், அவங்கள கொண்டாடணும். சுபாஷ் சந்திர போஸ்ன்னு பேர் வச்சுருப்பீங்க, இவர் சிவாஜி அந்த முந்தானை முடிச்சில் எந்த அளவுக்கு சுபாஷ் சந்திர போஸை வந்து தமிழர்கள் கொண்டாடுறாங்கன்னு அந்த படத்தில் காமிச்சிருப்பீங்க. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டு பெருமையை பேசியவர் நீங்கள். அப்படியெல்லாம் 25, 30, 35 வயசில் இருந்துட்டு கடைசி 70, 75 தாண்டினோடனே கம்மவா நாயுடு நாங்கள் இந்த ஜாதி அப்படின்னு போய் ஏன் நின்றுக்கிறீங்க? நான் பாக்கியராஜுக்கு மட்டும் இல்லை, பிரபலமானவர்கள் எல்லோருக்கும் கேட்குறேன். உங்களை நாங்கள் எல்லாரும் கொண்டாடிக்கிட்டு இருக்கும்போது எதுக்கு அந்த ஜாதி முத்திரைக்குள்ளே போகிறீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு வருத்தமாக இருக்குது. என்ன சொல்ல, ரொம்ப அதாவது ஒரு அடையாளமே இல்லாதவங்களுக்கு தான் ஜாதி தேவை. படிப்பு, அடையாளம், ஒரு பெரிய இது இல்லாதவங்க கடைசியில் ஜாதி அடையாளத்தை காமிச்சுக்குவாங்க. அண்ணே நானும் உங்க ஆளு தானே, அண்ணே நானும் உங்க ஆளு. இவங்களாம் பார்த்தீங்கன்னா சொல்லிக்க பெரிய லெவலில் இது இருக்காது, வேற தகுதி திறமை இருக்காது. நீங்கள் தான் திறமையானவராச்சு, நீங்கள் எதுக்கு இந்த அடையாளத்தை குறுகிய வட்டத்துக்குள்ளே போறீங்கிறது ரொம்ப வருத்தமாக இருக்குது. எனக்கு இந்த தமிழ் ஜாதி தெலுங்கு ஜாதியெல்லாம் கிடையாது. சாதிங்கிறது தமிழனை பிளக்கக்கூடிய விஷயம்.
நம்ம மொழியால், இனத்தால், மாநிலத்தால் தமிழர்களாக ஒன்றுபட வேண்டிய நிலையில் இருக்கும்போது நாங்கள் இந்த ஜாதி, நான் 2.5% ஆளு, 3.5% ஆளு, 5% ஆளு நீங்கள் காண்பித்து உங்களை குறுக்கிக் கொள்வது வருத்தமாக இருக்குது. இனியும் இந்த இது தொடர்ந்துடக்கூடாது. இன்னும் நம்ம யார் யாரெல்லாம் பெரிய பிம்பமாக நினச்சிக்கிட்டு இருக்கோமோ அவங்கெல்லாம் திருப்பி திருப்பி ஏதாவது ஒரு ஜாதி கட்சி பிம்பத்தில் போய் இருந்தீங்கன்னா மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது. தமிழர்களுக்கு, தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய ஜென்சி கிட்ஸ்க்கெலாம் நீங்கள் ஒரு முன்னத்தியராக, முன்னோடியாக இருக்கணுமே ஒழிய இப்படி மீண்டும் மீண்டும் பழமைவாத சாக்கடைக்குள்ளே நீங்கள் போயிடக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப வருத்தத்துடன் இந்த காணொலியில் நான் வெளிப்படுத்திக்கிறேன். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தான். நன்றி.